ஏப்பா, ஏற்கனவே 6 மாசம் டைம் கேட்டீங்க. அந்த 6 மாசம் முடிஞ்சு போச்சு. எப்பதான் மேரேஜ் வச்சுக்கலான்னு உங்க பிளான்?
இல்லை ஆண்டி, இப்போ லிவிங்கில் இருக்க வரைக்கும் எல்லாமே ஓகே தான். ஆனால் மேரேஜ்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா கமிட்மெண்ட்ஸ் அதிகமாயிரும். அப்புறம் மது இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்காளோ அதை விட நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்ல. அதனால தான் ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலான்னு.
இல்ல கவின், நான் என்ன சொல்ல வரேன்னா மது.
இல்லை ஆண்டி, நான் அவளை சந்தோஷமாக பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
டேய் லூசு, எனக்கு உன் கூட இருந்தாலே ஹாப்பியா தாண்டா இருக்கும். நிஜமாவே எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே இல்ல.
பாத்தியா கவின், அதான் என் புள்ள.
அது சரி, ஒரே நிமிஷம் ஆண்டி.
ஆ பேசு.
ஹலோ. இல்லை இல்லை, கிளம்பிட்டேன்டா. சரி ஓகே, நான் வந்துட்டு கூப்பிட்றேன்.
இருங்க மாப்பிள்ள, சாப்பிட்டு போலாம்.
பரவாயில்ல ஆண்டி, ஆல்ரெடி டைம் ஆச்சு. ஸோ நான் அப்படியே போய் ஃப்ரெண்டை மீட் பண்ணுறேன்.
டேய் போறியா?
ஆமாம்.
ஏய் நானும் வரேன்டா.
ஏய், நான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்டி.
பரவாயில்ல, இங்க ஒரே போரா இருக்கு அம்மாவோட.
மாப்பிள்ள, தயவு செஞ்சு அவளை கூட்டிட்டு போயிருங்க.
சரி சரி ஓகே, நீ ரெடியாகு, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன்.
ம். ஆமா, எங்கேயோ போறோம்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம்.
ஆ அதுவா, என் காலேஜ் ஃப்ரெண்டு ஸ்வேதா இருக்கல்ல, இங்கே வரேன்னு சொல்லியிருந்தா. டைம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். அதான் எங்கே போனான்னு தெரில. ஆ ஏன்டி முறைக்கிற? வெறும் ஃப்ரெண்டு தாண்டி. அதுவும் இல்லாமல் நல்ல பொண்ணு வேற. ஆனால் நீ தான் அவளை பார்த்துருக்கேன்னு தெரியல.
எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன், நான் இருக்கும்போது வேற ஒரு பொண்ணை பத்தி பேசாதான்னு.
ஆமாம்.
சரி சிரிக்காத.
சரி சரி சரிடி, சும்மா தாண்டி சொன்னேன், லூஸு. உங்கள் அப்பா வந்து கூப்பிட்டதும் அப்படியே போயிட்டல, திருப்பி வரணும்னு தோணவே இல்லைல்ல உனக்கு?
எப்படியும் நீ திருப்பி வருவேன்னு தெரியும், அதான்.
இல்லை புரியல, எப்படி?
உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியும், ஆனா உன்னால ஒரு 3 to 4 days கூட தாங்க முடியாதுன்னு தெரியும். வருவேன்னு தெரியும், ஆனா இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல.
ம், வராமல் இருந்திருக்கணும். ஆமாம்.
வராம இருந்துருவியா?
ஏய் சரி சரிடி, சும்மா தாண்டி சொன்னேன்.
வராம இருந்துருவியா? ஆ?
பா, எல்லாத்துக்கும் கோச்சிட்டு இருக்க. சரி போமா.
ஆனா ஒரு டீ ஒரு கிங்ஸ்னா. ஆ.
டே புடி.
ஹே ச்சே, இந்த மாதிரி பொண்ணுலாம் யாருக்கு கிடைக்கும்? God's gifted child. ரெண்டு அடி அடிக்கிறியா?
ம், செருப்பு.
ஓகே, நீ வேணா அடிக்கிறனா அடி, இருக்கிற மொத்த டென்ஷனும் போயிடும்ல.
ஓ, அப்படி என்ன சாருக்கு டென்ஷன்?
அதான் இவ்வளோ பெரிய டென்ஷன், நீ இருக்கே பக்கத்தில்.
கவின்.
மது, எனக்கு ஒரு டவுட்டு. நான் டெய்லி தம் அடிக்கிறேன், நீ ஒரு நாள் கூட ஏன் எதுக்குன்னு கேட்டதே இல்லை.
நான் சொன்னா என்ன கேட்கவா போற? அப்படியே கேட்டாலும் நான் இல்லாத போது நீ அடிக்க தான் போற. உனக்கே ஒரு நாள் புரியும், உனக்கு பிடிச்சவங்களுக்காக மாறிடுவ.
அப்படியா? ம், அப்போது டெய்லி ஒரு 4-5 தம்மு சேர்த்தடிக்குவா?
எங்க அந்த செருப்பை கழட்டினாதான்.
ஏய், இப்போ செப்ப கேட்டாத, வா போலாம்.
டே, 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 டீ.